சபரிமலை எரிமேலி பாபர் சமாதி விவாதம். சபரிமலை ஐயப்பன் கோயில் இந்தியாவின் மிகவும் பிரபலமான மற்றும் தெய்வீக புனித தலங்களில் ஒன்றாகும். ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு வந்து ஐயப்பன் சாமியை வழிபடுகின்றனர். இந்த யாத்திரையில் முக்கியமாக எரிமேலி எனப்படும் இடம் ஒரு முக்கிய தலமாகும். அதன் பின்னணியில் சமீபத்தில் நடந்த ஒரு விவாதம், மாலை அணிந்து வருபவர்கள் எரிமேலி பாபர் சமாதிக்கு சென்றால் தீட்டு என சபரிமலை தேவஸ்தானத்தின் தேவ பிரசன்னத்தில் சொல்லப்பட்டது. இதனால் பக்தர்களிடையே பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. தேவ பிரசன்னம் என்றால் என்ன? தேவ பிரசன்னம் என்பது கேரளாவில் பிரபலமான ஒரு தெய்வீக ஆலோசனை முறையாகும். முக்கியமான மற்றும் சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்க தெய்வத்தின் ஆலோசனையை பெற இந்த முறையை பயன்படுத்துகிறார்கள். இதன் மூலம் பக்தர்கள் தங்கள் பண்பாட்டு மத அனுஷ்டானங்களில் ஏற்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியும். மாலை அணிந்து வருபவர்கள் எரிமேலி பாபர் சமாதிக்கு சென்றால் தீட்டு என கூறுவதின் உண்மை காரணம். மாலை அணிவதின் முக்கியத்துவம். சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் நாற்பத்தொன்று நாட்கள் கடின விரதம் செய்து ஐயப்ப மாலை அணிவார்கள். இந்த மாலை அணிவதற்கு ஒரு தீர்க்கமான அர்த்தம் உள்ளது. பரிசுத்தம். பக்தர்கள் நாற்பத்தொன்று நாட்கள் சுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். உடல், மனசு மற்றும் ஆன்மீக பரிசுத்தத்துடன் இருக்க வேண்டும். தவம். பக்தர்கள் தங்கள் தினசரி வாழ்க்கையை விட்டும் தபசு போல வாழும் பாங்கில் மன உளைச்சல்களை தவிர்த்து தெய்வத்தை மட்டுமே நினைத்துக் கொண்டு வாழ்கிறார்கள். புகழ். மாலை அணிந்து கொண்ட பக்தர்கள் ஐயப்பன் சாமிக்கு அர்ப்பணிப்புடன் ஒரே மனத்தோடு இருக்கும் நபர்களாக கருதப்படுகின்றனர். எரிமேலி பாபர் சமாதியின் வரலாறு. எரிமேலி பாபர் சமாதி என்பது ஒரு இஸ்லாமிய சமாதியாகும். பாபர் என்பவர் அதிகபட்சம் இருநூற்று இருபத்தி நான்கு வருடங்களுக்குள் வாழ்ந்தவர் என கருதப்படுகிறது. வரலாறு. அவரின் வரலாற்று குறிப்புகள் அடிப்படையில் பாபர் ஒரு கடற்கரை கிராமத்தில் இருந்து இஸ்லாமிய நம்பிக்கையாளராக தன் வாழ்க்கையின் இறுதி காலத்தை கேரளாவில் கழித்ததாக கூறப்படுகிறது. சமாதியின் முக்கியத்துவம். அங்கு பல இஸ்லாமிய பக்தர்கள் வந்து பாபர் சமாதியை தரிசனம் செய்கிறார்கள். மதசார்பின்மை மற்றும் தீட்டு. சபரிமலையின் அடியார்கள் அவர்கள் மேற்கொள்ளும் விரதம் மற்றும் தபசின் போது சிலர் அங்கு செல்கின்றனர். மற்ற மத தலங்களுக்கு சபரிமலையின் அடியார்கள் செல்ல மாட்டார்கள். தங்கள் ஆன்மீக பரிசுத்தத்தை காக்க தீட்டு பற்றி கருத்து. சிலருக்கு பாபர் சமாதி ஒரு இஸ்லாமிய தலமாக கருதப்படுவதால் அங்கு செல்வது சபரிமலை திருவிழாவுக்கு முன்பாக பக்தர்களின் சுத்தத்தை பாதிக்கும் என நினைக்கின்றனர். தேவஸ்தானத்தின் நடவடிக்கை. சபரிமலை தேவஸ்தானம் இந்த பிரச்சனையை தீர்க்க தேவ பிரசன்னத்தின் மூலம் ஆலோசனை பெற்றது. அதன் முடிவாக ஆணை மாலை அணிந்த பக்தர்கள் பாபர் சமாதிக்கு செல்லக்கூடாது என்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. காரணம், தேவஸ்தானம் இந்த முடிவை எடுத்தது பக்தர்களின் ஆன்மீக பரிசுத்தத்தை காக்கும் நோக்கத்துடன். செயல்முறை அறிவிப்பு. இதற்கான அறிவிப்பு தேவஸ்தானத்தின் தர்ம காரியங்களில் பக்தர்களுக்கு தெளிவாக தெரிவிக்கப்படும். சமுதாயத்தில் எழுந்த ஆதரவு. இந்த முடிவு அனைவரையும் ஆதரிக்க வைத்துள்ளது.
ஆதரிப்பவர்கள். ஆன்மீக பரிசுத்தம், அவர்கள் சபரிமலையின் புனிதத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கருதுகின்றனர். வழிபாட்டு முறை, இது ஐயப்ப பக்தர்களின் பாரம்பரிய வழிபாட்டுக்கு ஒத்துப்போகும். முடிவுரை. சபரிமலையின் யாத்திரை என்பது பக்தர்களின் மனசாந்தி மற்றும் ஆன்மீக அன்புடன் இணைக்கப்பட்ட அனுபவமாகும். எரிமேலி பாபர் சமாதிக்கு செல்வதை தீட்டாக கூறியிருக்கிறது. உண்மையில் பக்தர்கள் தங்கள் ஆன்மீக விசுவாசத்திற்கு மாறாக பாபர் சமாதிக்கு செல்லாமல் இருப்பது மிக முக்கியம். இந்த விவாதம் தொடர்பாக தேவஸ்தானம் விரைவில் பக்தர்களின் நலன் கருதி உடனடியாக முடிவெடுக்க வேண்டும். இது மாதிரியான பிரச்சனைகளில் பக்தர்களின் சுதந்திரம் மற்றும் தெய்வீக சடங்குகளின் பரிசுத்தம் சமநிலையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை உண்மை. சமாதிக்கு செல்வதை தீட்டாக கூறியிருக்கிறது நமது புராணங்கள்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.